அல்சைமர் வியாதி என்பது ஒரு மூளையை பாதிக்கக்கூடிய ஒரு வியாதி. மூ மூளைன்னா ஒரு ஹையர் ஃபங்க்ஷன் போயிடும். ஒரு ஒரு டிசிஷன் மேக்கிங், ஒரு ஒரு வயதாக வயது வந்த பிறகு நம்ம வந்து சில காரியங்கள் இந்த இடத்துல செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் டிசைட் பண்ணுறதுக்கு மூளையில் பெருமூளையில் ஃப்ரான்டல் லோப் சில ஏரியாக்கள் இருக்குது. அந்த ஏரியாக்களை பாதிக்கக்கூடிய வியாதி அப்படிங்கும்போது இப்போது பொதுவாக இந்த ஒரு கூட்டத்தில் வந்து கூட்டமாக இருக்க இடத்துல நம்ம வந்து யூரின் போகக்கூடாதுங்கிறது நம்ம சின்ன வயசுலேயே நம்ம மனசில் பதிஞ்சது. ஆனால் அந்த இன்ஹிபிஷன்லாம் போயிடும். சும்மா எங்கேயோ எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அங்கேருந்து யூரின் போவாங்க. அவங்களுக்கு கோஆர்டினேஷன் இருக்காது, கையெல்லாம் கோஆர்டினேஷன் வராது, அது மெமரி லாஸ் இருக்கும். எங்கேயாவது எழுந்து அவங்க பாட்டில் போயிடுவாங்க, சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயாவது போயிடுவாங்க. திரும்ப எங்கேருந்து வந்தீங்க, உங்களுக்கு வீடு எதுன்னா சொல்ல தெரியாது. அந்த மாதிரி ஞாபக மறதி ரொம்ப இருக்கும். இது அந்த மூளையினுடைய ஹையர் ஃபங்க்ஷன், அந்த மேலே உள்ள கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, அந்த கண்ட்ரோலை பாதிக்கக்கூடிய, அந்த நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய வியாதி. பொதுவாக மூளைக்கு நல்ல வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தால் மூளை அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு போகாது. இது வராமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், மூளைக்கு நிறைய வேலை கொடுக்கணும். மூளைக்கு எப்படி வேலை கொடுக்க, நிறைய பேர் அந்த ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் தான் வரும் அல்சைமர்ஸ் வந்து. ஒரு ஏ ஒரு ஏஜ் ஐம்பத்தஞ்சு அறுபது அந்த ஏஜுக்கு மேலே தான் ரொம்ப வரும். அப்போ அப்போ வந்து மூளைக்கு வேலை இல்லாமல் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்கன்னா நிறைய பேர் ஒன்றும் வேலையே இல்லைன்னு சொல்லி சும்மா சாப்பிட்டுட்டாங்கன்னு உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு அதோட நிப்பாட்டுங்க. பேப்பர் கூட சரியாக படிக்க மாட்டாங்க. நமக்கு தான் ரிட்டையர் ஆகிட்டோமே, நமக்கு என்ன அப்படியே இருப்பாங்க. அதுவும் மூளையும் ரிட்டையர்ட் ஆயிரும். அது அந்த சில கெமிக்கல் சேஞ்சஸ் மூளையில் வந்து அது அப்படியே அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். இது நீங்கள் புக்ஸ் ரீடிங் இருக்கவங்களுக்கு, அந்த ஹேபிட் உள்ளவங்களுக்கு வராது. ஏன்னா திரும்ப திரும்ப நல்ல நல்ல புது புது புஸ்தகங்கள் வாசிப்பீங்க, மூளை வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். நம்ம பேசுகிறவங்களுக்கும், நம்ம நாலு பேரோட பழகி பேசுகிறவங்களுக்கும் வராது. என்ன மாதிரி பாட்டு பாடுறவங்களுக்கும் வராது. எனக்கு சத்தியமாக வராது. ஏன்னா பாடுங்க, நீங்கள் பாடுங்க, புது புது பாடல்களை எடுத்து நீங்கள் மனசில் போட்டு பாடுங்க. பழையவே அதே பாட்டை பாடிக்கிட்டு இருக்கக்கூடாது. புதுசாக பாட்டு, நல்ல நல்ல பாட்டுகள்லாம் இருக்குது, நமக்கு தெரியாத பாட்டெலாம் நிறையா இருக்கும். தேடி கண்டுபிடிச்சி நமக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்களா, சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு நான் பாடுறேன் இல்லை. அந்த மாதிரி நீங்களும் புது புது பாடல்களெல்லாம் அதில் உள்ள அர்த்தங்களெல்லாம் கண்டுபிடிச்சி அதை நம்ம மனசில் போடணும். படிக்கிறத சொல்லிக் கொடுக்கணும் மற்றவங்களுக்கு. அப்போ ரீப்ரொடியூஸ் ஆகும், உங்கள் பிரெயின் வந்து ஆக்டிவேட்டடாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு அல்சைமர்ஸ் வராது. தடுக்கக்கூடிய வழிகள் இதுதான். படிக்கணும், சொல்லிக் கொடுக்கணும், மென்டலி ஆக்டிவாக இருக்கணும். நாலு பேரோட பேசணும், ஒரு ஜோக் அடித்தானா சிரிக்கணும். சம்பளம் கொடுத்தா கூட சிரிக்க மாட்டான். சில ஜோக் அடிச்சிருக்கான்னா சிரிக்கவே மாட்டான். அப்படி சமுதாயத்தோடு ஒதுங்கி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அதிகமாக வர வாய்ப்பு அதிகம். சம அந்த ஒரு ஒரு சொசைட்டியோட மிங்கிள் ஆகி இல்லாதவன் சிலவன் இருப்பான், மக்கு மாதிரி இருப்பான், அவனை பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி குழந்தைகளையும் வளர்க்கக்கூடாது. மிங்கிள் ஆகணும். குழந்தைகள் வந்து சொசைட்டியோட மிங்கிள் ஆகி எல்லா தரப்பு மக்களோடையும் மிங்கிள் ஆகணும். அப்படி வளர்த்தா அந்த குழந்தைகள் பிற்காலத்தில் வராது. இது ஒரு வயசு, அந்த ஐம்பதுக்கு வயசுக்கு மேலே தான் நிறைய பேருக்கு வரும். அப்போ வந்து அந்த சோஷியல் மூமெண்ட்ஸை கூட்டிக்கணும். கூட்டிக்கணும்னா கூ அட்லீஸ்ட் ஒரு ஏதோ ஒரு சோஷியல் மூமெண்ட்டு, ஒரு பத்து பேரோட பேசுகிற மாதிரி, பத்து பேரோட பேசுகிற மாதிரி பழகுற மாதிரி ஒரு அந்த நிறைய தமிழ் மன்றங்கள் அங்கே எங்கே இருக்குது, கம்பர் கழகம் இருக்குது, அங்கே போய் உட்காந்துருக்கணும், பேசணும், கேட்கணும், நாலு பேரை பார்க்கணும். அப்படிலாம் ஒரு அந்த சமூக ஏற்பாடுகள்லாம் அதுக்காக தான் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பயன்படுத்தணும். கம்பன் கழகத்தில் பார்த்தா பத்து பேர் உட்காந்துருப்பாங்க, பெரிய ஸ்பீக்கர்லாம் போட்டு பெரிய பெரிய பேச்சாளர்கள்லாம் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜுக்கு அப்புறம் தான் அது ரொம்ப நல்லா கேட்க முடியும், டைம் கிடைக்கும். அதை பயன்படுத்துறது இல்லை. அது ஒரு ஜெனட்டிக்கலி ப்ரோனாக கூட இருக்கலாம், அது வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் முக்கியமான காரணங்கள் இதுதான்.